Hello friends, welcome to D K lifestyle. D K life ஸ்டைலில் நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா சுவையான புல்கா ரொட்டி தாங்க பார்க்க போகிறோம். இது வந்து ஈஸியாக செஞ்சிடலாம். நம்ம எப்படி வீட்டில் சப்பாத்தி செய்வோமோ அதே மாதிரி தான் சட்டு நம்ம வந்து செஞ்சிடலாம். வாங்க அது எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த புல்கா ரொட்டி பார்த்தீங்கன்னா நம்ம ஊருக்கு போகிறோம், ட்ராவல் பண்ணுறோம் அப்படின்னா இதை சுட்டு எடுத்துகிட்டு போகலாம். எடுத்துகிட்டு போகிற ரெண்டு நாள் வரையும் சாஃப்டாகவே இருக்கும். ஒரு ஊறுகாய் மட்டும் இருந்தால் போதும், சட்டுன்னு நம்ம வந்து சாப்பிட்டு முடிச்சிடலாம். பாருங்கள் எந்த மாதிரி வந்திருக்குன்ட்டு நான் பிச்சு காமிச்சிருக்கேன், எந்த மாதிரி வந்திருக்குன்ட்டு. வாங்க இது எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை முதல் தடவை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இப்போது இதுக்கு தேவையான பொருள் என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போது நான் ஒரு கப் அளவு கோதுமை சேர்த்துக்கிறேன். அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து சுகர் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு ஒரு தேவையான அளவு வந்து சால்ட்டு சேர்த்து ஆயில் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடலாம். வெயிட் லாஸ் பண்ணுறவங்க இந்த புல்கா ரொட்டி வந்து டெய்லியும் கூட சாப்பிட்லாம். பாருங்கள், இப்போ வந்து நல்லா வந்து நான் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். அது வந்து எல்லா சைடுமே நல்லா வந்து கரையட்டும். இப்போது தேவையான அளவு தண்ணி ஊற்றி நம்ம வந்து எப்படி சப்பாத்திக்கு மாவு பண்ணியோமோ அதே பக்குவத்தில் வந்து பிசைஞ்சு எடுத்துடலாம். அதாவது மாவு வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கணும். பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து மாவு வந்து நல்லா சாஃப்ட் ஆயிடுச்சு. இப்போது மேல் எண்ணெய் மாவு வந்து காயாமல் இருக்கிறதுக்காக நான் வந்து எண்ணெய் அப்ளை பண்ணிடுறேன். அப்ளை பண்ணிவிட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் வந்து க மூடி போட்டு மூடி வச்சிடலாம். கண்டிப்பாக இது ஒரு ஆஃப் அன் ஹவராவது நல்லா ஊறணும் மாவு. அப்போ தான் வந்து சு ரொட்டி சுடும்போது சூப்பராக வரும். இப்போ பாருங்கள், ஆஃப் அன் ஹவர் ஆயிடுச்சு. நான் சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி வச்சுட்டேன். இப்போ வந்து மாவை தூவி விட்டுக்கலாம். தூவி விட்டுட்டு இப்போ வந்து நம்ம எப்படி சப்பாத்திக்கு தேய்ப்போமோ அதே மாதிரி ரொம்ப தின்னாக தேய்க்கணும். முடிஞ்சளவு ரவுண்டாக தேய்ங்க. இப்போ பாருங்கள், இதுக்கு வந்து ரெண்டு தவா வந்து யூஸ் ஆகணும். நான் ஃபஸ்ட்டு வந்து ஒரு தோசைக்கல் மேலே எப்பயுமே நம்ம சப்பாத்தி சுடுற மாதிரி போட்டு எடுத்துக்கலாம். ஒரு அடுப்பில், இன்னொரு அடுப்பில் வந்து நான் புல்கா பேன் வச்சுருக்கேன். அதை நம்ம சுட்டு வச்சு சுட்டு வச்சுருந்ததையும் போட்டு நம்ம வந்து எடுத்துடலாம். அதாவது புல்கா ரொட்டி செய்யும்போது ஹ அடுப்பு வந்து ஹை ஃப்ளேமில் இருக்கணும். பாருங்கள், நான் புல்கா ஸ்டாண்டில் வந்து போட்டுட்டேன். எந்த மாதிரி சூப்பராக வந்து ரொட்டி வருதுன்னு நல்லா உப்பி வருது. எல்லா சைடு படுற மாதிரி நம்ம திருப்பி விட்டுக்கலாம். பாருங்கள், சூப்பராக வருது. ஒரு சைடு வெந்தோடனே நம்ம அதர் சைடு வந்து திருப்பி போட்டுடலாம். பாருங்கள், சுவையான புல்கா ரொட்டி வந்து ரெடி ஆயிடுச்சு. அதே மாதிரி நான் இன்னொன்று செஞ்சு காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து நம்ம தோசை தவா மேலே வந்து லைட்டாக வந்து ஹீட் பண்ணலாம். அதுக்கப்புறம் புல்கா தவா மேலே வச்சுட்டு அடுப்பை வந்து ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம வந்து பரட்டி எடுக்கலாம். அப்படி செய்யும்போது நல்லா வந்து உப்பெல்லாம் வரும், சாஃப்டாக இருக்கும்.
எல்லா சைடு படுற மாதிரி நம்ம வச்சுக்கலாம். பாருங்கள், சுவையான புல்கா ரொட்டி வந்து சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு. இது குழந்தைகளுக்கு வந்து நம்ம லஞ்ச் பாக்ஸாகவும் செஞ்சு கொடுக்கலாம். சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. ஒரு சைடு வந்தோடனே நம்ம அடுத்த சைடு வந்து நல்லா திருப்பி போட்டுக்கலாம். செய்கிறது ரொம்ப ஈஸி. நம்ம எப்படி சப்பாத்திக்கு மாவு பிணையுமோ அதே பக்குவத்தில் வந்து பிணையணும். இந்த புல்கா ரொட்டியை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா மாவு பிணையிற பக்குவம் ஒன்று இருக்குது. அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து தோசைகளில் வந்து நம்ம வச்சுக்கக்கூடிய டெம்பரேச்சர் அது ரெண்டுமே சரி சரி பண்ணிட்டோம்னா சூப்பரான புல்கா ரொட்டி வந்து கிடச்சிரும். பாருங்கள், பிச்சு பார்க்குறேன் எவ்வளோ சாஃப்டாக லேயர் லேயராக வந்திருக்குன்ட்டு. பாருங்கள் எந்த மாதிரி வந்திருக்குன்ட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி இதே அளவோட உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.